அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகனுடைய சிறப்பு வாய்ந்த கோவில்களை தற்போது தாங்க திருச்செந்தூர் கோவிலை கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கு. இந்த நிலையில முருகனுடைய முதல் படை வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்க இருக்குதுங்க. இதற்கான யாகசாலை பூஜைகளும் நடைபெற்று வருது. இந்த நிலையில தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடை சாத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இதற்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ள வீடியோவை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய பக்தர்கள் மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டிலிருந்து பலருமே தினமும் வந்து வழிபட்டு செல்லக்கூடிய கோவிலில் ஒன்று தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுங்க. திருமண வரத்திற்காகவோ குழந்தை வரன்னு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்ப்பதற்காக தாயாக நினைத்து பக்தர்கள் முறையிடக்கூடிய கோவில் தாங்க இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவில்களை ஒன்றுனே சொல்லலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்றாக இருக்குதுங்க. இந்த கோவில் மிகப்பெரிய அம்மன் கோவில்னு பெருமை கொண்டே இருக்குதுங்க. இந்த கோவிலில் தினமும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்வாங்க. பல சிறப்புகளை கொண்ட மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தினந்தோறும் பார்த்தீங்கன்னா காலை ஐந்து மணிக்கு திறக்கப்பட்டு பகல் பன்னெண்டு முப்பது மணி வரையிலும், பிறகு பார்த்தீங்கன்னா மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரையிலுமே திறந்திருக்கும். இந்த கோவிலில் இரவு நேரத்தில் நடத்தக்கூடிய பள்ளியறை பூஜை பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பானதே சொல்லலாம். இந்த பள்ளியறை பூஜையை கலந்து கொள்வதன் மூலம் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ இந்த பூஜையில் நீங்களும் கலந்துக்கோங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜூலை பதினான்காம் தேதி மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நடை அடைக்கப்படும்னு கோவில் நிர்வாகத்தில் சார்பில் அறிவித்திருக்காங்க. வழக்கமான கிரகணம் உள்ளிட்ட காலங்களில் தாங்க மட்டுமே மீனாட்சி அம்மன் கோவிலில் நடை சாத்துவாங்க. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா கிரகணம் எதுவும் இல்லாத நிலையில நடையை அடைக்கப்படுதுன்னு அறிவிச்சிருக்காங்க. பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்தே இருக்காங்கன்னு சொல்லலாம். மீனாட்சி அம்மன் கோவில் பார்த்தீங்கன்னா நடை அடைப்பதற்கான காரணமும் விளக்கத்தையும் கூட கோவில் நிர்வாகம் தெரிவிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய முதல் படை வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்ற அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தாங்க மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு மேலே ஆகியிருக்கு. கோவிலில் திருப்பணிகள் கடந்த சில மாதங்களாக நடத்தி வந்திருக்காங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சூரபத்மனை வதம் செய்த பிறகு இந்திரனுடைய மகளாக இருக்கக்கூடிய தெய்வானி திருமணம் செய்த தலமாக திருப்பரங்குன்றம் சொல்லப்படுது இல்லைங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா குடைவரை கோவிலாக இருப்பதால இங்க இருக்கக்கூடிய மூலவருக்கு அபிஷேகம் செய்ய மாட்டாங்க. மாறாக முருகன் கையில இருக்கக்கூடிய திருக்கை வேலுக்கு அபிஷேகம் நடத்துவாங்க.
முருகப்பெருமான் பற்றினா திருமண கோலத்தில் தெய்வானையும் அகஸ்திய முனிவருடன் காட்சி தரக்கூடிய தலமாக இருக்குதுங்க. திருப்பரங்குன்ற முருகன் கோவிலுக்கு சேர்ந்த மலையை சுற்றி கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய பல கோவில்கள் பார்த்திங்கன்னா சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்ட நிலையில தாங்க வருகிற ஜூலை பதினான்காம் தேதி திருப்பரங்குன்ற முருகன் கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குது. இதற்காக ஜூலை பத்தாம் தேதி முதல் யாகசாலை பூஜைகள் துவங்கி நடைபெற்று வருது. வருகிற ஜூலை பதினான்காம் தேதி காலை ஐந்து இருபத்தைந்து மணி துவங்கி காலை ஆறு பத்து மணிக்குள்ளங்க திருப்பரங்குன்ற முருகன் கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதாக அறிவித்திருக்காங்க. இதனால தாங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இருந்து சொக்கநாதர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் திருப்பரங்குன்ற முருகன் கோவிலுக்கு எழுந்தருள உள்ளதால ஜூலை பதினாம் தேதி மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நடை சாத்தப்படும்னு, ஜூலை பதினைந்தாம் தேதி தான் அதிகாலை முதல் வழக்கம் போல மீனாட்சி அம்மன் கோவிலில் நடை திறக்கப்படுமா. பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படுவதாகவும் மீனாட்சி அம்மன் கோவிலில் நிர்வாகத்தின் சார்பில் அறிவிச்சிருக்காங்க. அதனால் தான் பக்தர்கள் இதனை கவனத்தில் கொண்டு தங்களுடைய ஆன்மீக பயணத்தையும் தரிசனத்தையும் திட்டமிட்டு கொள்ளும்படி கேட்டுக்கொண்டிருக்காங்க. இந்த நிலையில தாங்க தற்போது பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்திற்கான யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று வருது. மேலும் இந்த பதிவில் திருப்பரங்குன்ற முருகனுடைய சிறப்புகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம வாங்க. பெருமானுடைய அறுபடை வீடுகளில் முதலாவது படை வீடாக திகழ்வது தாங்க திருப்பரங்குன்றம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா தெய்வானியை திருமணம் செய்து கொண்ட தலம் தான் இது. அறுபடை வீட்டு முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா கோவில்களில் இந்த கோவில் அளவில் பெரியதாக இருக்குது. லிங்க வடிவில் இருக்கக்கூடிய இந்த மலையை பற்றி சைவ சமய குரவர்களில் சுந்தரமூர்த்தி நாயனார்னு திருஞான சம்பந்த பெருமான்னு இவ்வூருக்கு வந்து ஆலய வழிபாடு செய்து பதிகங்கள் பல பாடியிருக்காங்க. சங்ககால புலவராக இருந்த நக்கீரரும் பார்த்தீங்கன்னா இந்த தலத்திற்கு வந்து முருகப்பெருமானை போற்றி பாடியிருக்காரு. தனது குறை நீக்க கொண்ட திருத்தலமாக சொல்லியிருக்காரு. இத்திருத்தலத்திற்கு இலக்கியங்கள்ல தி தன்பரக்குன்று, தென்பரக்குன்றுன்னு, பரங்குன்று, கந்தமலைன்னு பல்வேறு பெயர்கள்ல அழைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சிறப்புற்று விளங்குவது மதுரை மாநகரம் அல்ல. இந்த மதுரை மாநகரிலிருந்து தென்மேற்கில் பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலை வழியாக நீங்கள் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கோவில் தான் திருப்பரங்குன்றங்க. ரயில் வழியாகவும் இந்த ஊரை நீங்கள் அடையலாம். மதுரையிலிருந்து இத்தலத்திற்கு ஏராளமான நகர பேருந்து வசதிகளும் இருக்குது. பேருந்து நிறுத்தம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு அருகிலேயும் இருக்குதுங்க. திருப்பரங்குன்றம் பார்த்தீங்கன்னா லிங்க வடிவமாக காட்சியளிக்க அருள் செறிந்த மலைன்னு சொல்வோம். இந்த திருப்பரங்குன்றத்தில் தங்கி சிவசக்தியை நோக்கி ஆறுமுகன் பார்த்தீங்கன்னா வழிபட்டிருக்காரு. இக்குன்றானது சிவலிங்க வடிவிலேயே காணப்படுவதால சிவபெருமானே குன்றின் உருவல காட்சியளிப்பதாக எல்லோராலும் வணங்குறாங்க. இந்த மலையினுடைய உயரம் மட்டும் பார்த்தீங்கன்னா சுமார் நூற்றி தொண்ணூறு மீட்டருங்க. இந்த மலையை நித்தம் வலம் வந்து வழிபட்டா தொழுவோருடைய வினைகள் எல்லாம் தீர்ந்து விடுன்னு திருஞான சம்பந்தரும் தன்னுடைய இயற்றிய தேவாரத்தில் பாடியிருக்காரு. குரு பக்தியின்றி ஞானம் பெற முடியாதுந்தாங்க. கைலாயத்துல பார்வதி தேவிக்கு சிவபெருமான் வந்து பிரணவ மந்திரத்தினுடைய உட்பொருளை உபதேசிக்கும் போது தன் தாயாரினுடைய மடி மீது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானும் அமர்ந்திருந்திருக்காரு. தாய்க்கு தந்தையர் பிரணவ மந்திர உபதேசம் செய்த போது முருகப்பெருமானும் அவ்வுபதேசம் கேட்டிருக்காராம். புனிதமான மந்திர பொருளை குருவின் மூலமாகவே அறிந்து கொள்ளணும்னு மறைமுகமாக அறிந்து கொள்ளுதல் முறையாகாதுந்தாங்க. இது பாவம்னு சாஸ்திரங்கள் சொல்லுவாங்க. எனவே முருகப்பெருமானும் பார்த்தீங்கன்னா பிரணவ மந்திரத்தினுடைய அதனுடைய உட்பொருளை பிரம்மதேவனுக்கு உபதேசித்த போதும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒருவரேயானாலோ உலக நியதிக்கு ஒட்டாத சாஸ்திரங்கள் ஒப்பாத ஒரு காரியமாக அமைந்ததால இதற்கு இந்த குற்றத்திற்கு பரிகாரம் தேடிக்கொள்ளதாங்க முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துல வந்து தவம் செய்திருக்காராம். கடைசியில பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் பார்வதி தேவியாருமே தோன்றி முருகப்பெருமானுக்கு காட்சி தந்து அருள் பாலித்திருக்காங்க. இங்கு பரங்கிநாதர் என்றும் ஆவுடை நாயகி என்ற பெயர்ல அழைக்கப்படுறாங்க. அவர்களுடைய ஆலயம் பார்த்தீங்கன்னா இன்றுமே திருப்பரங்குன்றத்துல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் என்னும் பெயர்ல வழங்கி வருதுங்க. திருப்பரங்குன்றம் செல்லக்கூடிய பக்தர்கள் முதல்ல நீங்க சிவன் பார்வதியை தரிசனம் செய்த பிறகே முருகன் ஆலயத்துக்கு சென்று வழிபடணும். முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் பார்த்தீங்கன்னா தை மாதத்துல தான் பூச நட்சத்திரத்துல காட்சி தந்திருக்காரு. தைப்பூசத்தன்று சிவபெருமானையும் முருக கடவுளையும் நீங்க வழிபட்டீங்கன்னா இஷ்ட சித்திகளை பெறுவீங்க. திருப்பரங்குன்றத்துல தைப்பூச விழா பார்த்தீங்கன்னா பத்து நாட்கள் சிறப்பாக கொண்டாடுவாங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அவதாரம் செய்ததன் நோக்கமே சூரபத்மனையும் அவனது சேனைகளையும் அழித்து தேவர்களை காப்பதற்காக தான். அந்த வண்ணமே தாங்க முருகப்பெருமான் அவதாரம் செய்து சூரபத்மனை அழித்து அவனை மயிலும் சேவலுமாக்கி மயிலை வாகனமாக்கி சேவலை கொடியாக ஏற்றுக்கொண்டு அருள் பாலித்திருக்காரு. அவர்களும் பார்த்தீங்கன்னா துயர்கலையை பெற்றிருக்காங்க. அதனால முருகப்பெருமானுக்கு தன்னுடைய நன்றியை சொல்லும் வகையில இந்திரன் தன் மகளாகிய தெய்வானியை திருமணம் செய்து கொடுக்க விரும்பியிருக்காரு. முருகன் பார்த்தீங்கன்னா தெய்வானியை திருமணம் செய்தது திருப்பரங்குன்ற தலத்துல தாங்க. திருமண விழாவில பிரம்ம விவாக காரியங்கள் நிகழ்ந்த சூரிய சந்திரக ரித்ன தீபங்கள் தாங்கி நிற்க, பார்வதி பரமேஸ்வரர் பரமானந்தம் ஏந்தி நிற்க, இந்திரன் தெய்வானியை தாரை வார்த்து கொடுக்க முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா தெய்வானியை திருமணம் செய்து கொண்டதாக திருப்பரங்குன்ற புராணத்தின் மூலம் நாம அறிஞ்சுக்கலாங்க. மலை அடிவாரத்துல பார்த்தீங்கன்னா கீழ் திசையில சரவண பொய்கை அமைந்திருக்கு. இத்தீர்த்தம் முருகனுடைய கைவேலினால் உண்டாதன்னு இத்தீர்த்தத்தை கண்டாலும் நீராடினாலுமே பாபங்கள் நீங்க பெற்று விரும்பிய வரத்தை பெறுவதாக சொல்வாங்க. திருப்பரங்குன்றத்துக்கு முருகன் கோயில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே சேவல் கொடி வீசி பறந்து கொண்டே தான் இருக்குங்க. கொடி பாட்டொலி வீசி உயரத்துல பறப்பது கோயில் நோக்கி வருவங்களை வருக வருகன்னு வரவேற்பது போல காணப்படுவாங்க.
மற்ற திருக்கோவிலில் கருவறை போல் இல்லைங்க. இந்த கோவிலில் கருவறை பெரியதாக ஐந்து தெய்வ திருவுருவங்கள் இருப்பிடமாக இருக்குது. மூலவர் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு தனி கருவறை அமையாம பாறையிலே பார்த்தீங்கன்னா இடதுபுறம் முருகப்பெருமான் திருமண கோலத்துல காட்சி தர அடுத்து பக்கத்திலே பிற தெய்வங்களினுடைய உருவங்களும் அமைந்திருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.